வணக்கம் ஆன்மீக நண்பர்களை, Malayala manthirigam முறையில் இன்றைக்கி காளிகோவில் சார்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டால், கருப்பசாமியோட பூஜை முறைகள், அதே மாதிரி குறி காரியங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது கருப்பசாமியோட பூஜை நிறைய ஆளுக கேட்டுட்டு வருவாங்க, நிறைய பேர். ஏன்னா குலதேவதை வந்து நிறைய ஆளுக கருப்பசாமியை வழிபாடு பண்ணி வராங்க. அப்போ கரு கருப்பசாமியோட பூஜை வழிபாடு பண்ணுற ஒருபாடு ஆளுகளுக்கு அந்த தேவதை உடம்புல இறங்கணுங்கிற ஆசைகள் இருக்கு. அது மாதிரி சிலவங்களுக்கு வந்து உடம்புல அந்த சாமியை ஒன்று உடம்புல அந்த தேவதை இருக்கும். அப்போ பூஜை பண்ணும் போதெல்லாம் சில சிலுப்புகள், அதாவது உடம்பு ஒரு ஆட்டம் பாடுறது அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வரும். அப்போ அவங்களுக்கு அது முழுமையாக அந்த சக்தி வெளியில வரணும், இல்லைன்னா குறி சொல்ற மாதிரி சொல்லணும், இல்லைன்னா முற்காலம் தெரியணும், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு வராங்க. அப்போ நமக்கு அது முக்கியமாக என்ன செய்யணும் அப்படி கேட்டாச்சுன்னா, அந்த தேவதையோட சரியான பூஜை விதிகள் கரெக்டாக செய்யணும். கரெக்டான நிவேத்தியம், கரெக்டான களம், என்ன Karuppusami எப்படி வழிபாடுங்கிறது கரெக்டாக குரு பாரம்பரிய முறையில் படிச்சாச்சுன்னா அந்த காரியங்கள் நமக்கு வந்து சக்தி பெறும், நம்ம உடம்புல அந்த தேவதை சக்தி பெறுங்கிறது தான். அப்போ அதை வச்சு நமக்கு குறி சொல்லலாம், இல்லைன்னா பூஜை முறைகள் செய்யலாம், ஒரு காரிய சித்தி காரியங்களுக்கு வேண்டி செய்யலாம், அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நமக்கு செய்யப்படும். அப்போ அந்த விதியில நீங்க பூஜை படிக்கிறதுக்கு ஆகிரகம் இருந்தால் அது ஒன்னாவது காரியம். குறி சொல்லணும்னு விருப்பம் உள்ளவங்க இந்த பூஜையில வந்து கலந்து இந்த பூஜை முறைகளை படிக்கலாம். அதே மாதிரி குறி வாரதில்லை, தேவதை வருது குறி வாரதில்லைன்னா அவங்களும் இந்த பூஜையில வந்து கலந்து அவங்களுக்கும் இந்த பூஜை முறைகள் கரெக்டாக படிச்சு குறி சொல்ற ரீதியில கொண்டு வரலாம். இனி அப்படி இல்லை, இன்னும் சிலவங்க வந்து குறி சொல்லிட்டு இருந்தாங்க முன்னாடி, இப்போ குறி சொல்ல முடியறதில்லை, வேற கஷ்ட நஷ்டங்கள் வருதுன்னா இந்த தேவதை வரும் பூஜை. ஆனால் பூஜை முறைகள் நம்ம செய்யறது சரியில்லாதனால, ஏன்னா பூர்வீகமான அப்பா அம்மா இல்லைன்னா தாத்தன் அந்த மாதிரி உள்ளவங்க அந்த பூஜை முறைகளை பண்ணி நல்ல சித்தியா காரியங்கள் கொண்டு வருவாங்க. நம்ம அவங்க கொண்டு வந்ததை நம்ம நல்லபடியா கொண்டு போகாததுனால நமக்கு சாமிகள் வரும், குலதெய்வதையோட அருள் எல்லாம் கிடைக்கும். ஆனா அடுத்த தலைமுறைக்கு அது சக்தியா போறதும் இல்லை, அது மாதிரி நம்ம செய்யற காரியங்கள் விருத்தியாகாததும் இல்லை. அது நம்ம இந்த பூஜை முறையில வர ஃபால்ட்டுகள் தான் அந்த மாதிரி விஷயம் வருது. இப்ப இதுக்குள்ள ஒரு தீர்வுங்கிறது தான் இந்த ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி கருப்பசாமியோட பூஜை முறையும் அதோட விதி காரியங்கள் படிப்பிக்கிறதும் அந்த முறையில அந்த பூஜையும் அங்க நடக்குது. அப்ப இதுல கலந்துக்கிறதுக்கு விருப்பம் உள்ளவங்க தயவு செய்து அந்த இருபத்தி நாலாம் தேதி புக் பண்ணிட்டு நீங்க நேரடியா வாங்க. அதுல குறி சொல்றதுக்குள்ள காரியங்கள் சொல்லித்தரும். அதே மாதிரி எப்படி கருப்புசாமியோட வழிபாடு பண்ணணுங்கிறது, பின்ன கருப்புசாமியோட தகுடு, அதோட ஹோம பூஜை பண்ணிட்டு உள்ள மை காரியங்கள் எல்லாம் தேவையுள்ளவங்களுக்கு கொடுக்கும். அப்போ தேவையுள்ளவங்க தயவு செய்து இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் நீங்கள் வாங்க, பண்ணித்தரோம்.